இயேசு பரிசேயர்களுடைய வாழும் முறையை நேருக்கு நேர் அவர்களிடமே கண்டிக்கிறார். இன்றைய நற்செய்தியிலே மற்றவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கும்படி சொல்கிறார். பரிசேயருடைய புளிப்பு மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்கிறார். அந்த இஸ்ராயல் மக்கள் வாழ்கின்ற அந்த பகுதியிலே ரொட்டி சுடுவதற்கு புதிதாக மாவு பிசைந்து பழைய மாவு கொஞ்சம் சிறிது சேர்த்து மீண்டும் பிசைந்து வைத்து விடுவார்கள். புளிப்பேறியதும் சொட்டு சொட்டு சாப்பிடுவார்கள். ஏறக்குறைய நம்முடைய உரமோரை போல கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் உரைமோறு எல்லா பாலையும் தயிராக்குவது போல தான் அது. எனவே அவர்களுடைய தவறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மனதிலே புகுத்துகின்ற அந்த தவறுகளை குறித்து எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறார். கடவுள் பராமரிக்கிறவர், பாதுகாக்கிறவர், பயப்பட வேண்டாம் என்கிறார். அதே இந்த புளிப்பு மாவு நல்லதாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும்? அதுதான் கடவுளுடைய பிள்ளைகளாகிய நமக்கு பொருந்தும். நாம் நல்லவர்களாக, கடவுளுடைய பிள்ளையாக, தூயவர்களாக வாழ்கிற பொழுது நல்ல புளிப்பு மாவு, நன்மை, ஒரு சிரிப்பு, ஒரு உதவி, பக்தி, ஏதாவது அது நம்மை மாற்றி, நம்மை சுற்றிலும் உள்ளவர்களை மாற்றி, எல்லாரையும் மாற்றும். எனவே துர்மாதிரியை உதறி தள்ளிவிட்டு நன்மையை பற்றி கொள்வோம். பரிசேயர்களைப் போல இல்லாமல் இயேசுவின் சீடர்களைப் போல நன்மையை பெருக்கி பல மடங்காக்குவோம். கடவுள் நம்மை பயன்படுத்தி நன்மை செய்வார். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.